ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோ உள்ள பிக் பாஸ் வீட்டை விட்டு கடந்த வாரம் வெளியேறிய கனி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதிய வீடியோ வெளியிட்டு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ அந்த ஒரு வீடியோ உள்ள கனி இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி கனியை யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்றதையும், கனி பிக் பாஸ் வீட்டுக்குள்ள மொத்தமாக எவ்வளோ சம்பளத்துடன் வெளியேறிருக்காங்க அப்படின்றக்கான வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம். பார்க்கல அப்படின்னா மறக்காம செக் பண்ணி பாருங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, ஆஃப்டர் பிக் பாஸ்க்கு அப்புறம் கனி வெளியிட்டுள்ள அந்த ஒரு வீடியோ பெரும் பரபரப்பு வந்து ஏற்படுத்தி இருக்குது. ஸோ அந்த ஒரு வீடியோவில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதன்படி நான் பிக் பாஸ் வீட்டில் இருந்து வெளியேறிட்டேன், இதை என்னால நம்பவே முடியல. மக்கள் தீர்ப்பு இதுதான் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு தீர்ப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன். பிக் பாஸ் வீட்டில் இருந்து வெளியேறிய பிறகு 24 மணி நேரம் தனிமைப்படுத்துவார்கள். அந்த 24 மணி நேரமும் எனக்குள் ஒரே ஒரு கேள்வி மட்டும்தான் இருந்தது. அதாவது ஏன் மக்களுக்கு என்ன வந்து பிடிக்கல என்பதுதான் அந்த ஒரு கேள்வி. அந்த நேரம் மிகவும் கொடுமையாக வந்து போச்சு. மனிதர்களை எனக்கு மிகவும் பிடிக்கும், ஆனா அவர்களுக்கு என்னை பிடிக்கவில்லை என்பதுதான் என்னால ஏற்றுக்கொள்ளவே முடியல. அதன் பிறகு வீட்டில் இருந்து என் சகோதரி விஜயலட்சுமி, கணவர் திரு மற்றும் குழந்தைகள் எல்லாருமே என்னுடன் வந்து பேசிய பிறகுதான் நான் இயல்பு நிலைக்கு திரும்பினேன் அப்படின்றதையும் என்னோட ரசிகர்களுக்கு நன்றி கூற வார்த்தைகளே வந்து இல்ல. உங்களோட வீடியோக்களையும் பார்த்தேன், நீங்க எனக்கு என்ன செஞ்சீங்க என்பதை பற்றி விசாரிக்க வார்த்தைகளே வந்து இல்ல. அது மட்டும் இல்லாம உங்கள் அன்புக்கு பத்திரமாக என்றுமே நான் இருப்பேன் அப்படின்றத கனி அந்த ஒரு வீடியோல சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் விஜய் தொலைக்காட்சி நிர்வாகமே சான்றாவை வைத்துக் கொண்டு கனி திருப்பை வெளியேற்றி விட்டதாக ரசிகர்கள் பல கருத்துக்களை பதிவிட்டு வராங்க. இதில் பல அரசியல் உண்டு என்பதை நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கணும் அப்படின்றதையும் கனி என்றுமே ராணியாக மனதில் இருப்பார் எனவும் ரசிகர்கள் பதிவிட்டு வர்றாங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பாத்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.